Pregnancy start பண்ண டேலேருந்து ஹீமோகுளோபின் ஏறுது இறங்குது. என்னடா நமக்கு வந்து சோதனைன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. நான் என்னெல்லாம் பண்ணி என்னோட ஹீமோகுளோபினை அதிகரிச்சேன்றதை பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேங்க. இப்போ ரீசெண்டாக எடுத்த டெஸ்ட்டில் 9 பாயிண்ட் தான் வந்து ஹீமோகுளோபின் இருந்துச்சு. ஸோ ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி 4 இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்க சொன்னாங்க. நான் மட்டனோட சுவரொட்டி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து தினமுமே வந்து எடுத்துக்க சொன்னாங்க. நான் வந்து வாரத்தில் 3 முறை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டேன். தினமும் 3 பேரிச்சம்பழம் காலையிலையும் இரவும் சாப்பிட்டுட்டு வாங்க. முருங்கைக்கீரையோட காம்பை சூப்பு வச்சு எடுத்துக்கோங்க. மாதுளப்பழம் தினமும் ஒரு கைப்பிடி அளவு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் வாரத்தில் 3 முறை சாப்பிட்டேங்க. ஸோ இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் கொடுக்க போயிருந்தேன். பிளட் டெஸ்ட் பண்ணி 9.7 கிட்ட ஹீமோகுளோபின் இருக்குன்னு சொன்னாங்க. அட்மிட் ஆகி பிளட் ஏற்றிக்க சொன்னாங்க. நான் தான் ரெக்வஸ்ட் பண்ணி வேண்டாம்னு சொல்லிட்டு நியர்பையில் நான் பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு 2 டபுள் பூஸ்டர் இன்ஜெக்ஷன் ஏற்றிக்கிட்டேன். தினமும் அயன் டேப்லெட் சாப்பிட்டு அயன் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ என்னோட ஹீமோகுளோபின் கவுண்ட் 10.5.